ஐயா, இது பெரிய வேண்டுகோள் பதிவு. சூழ்நிலை கை கடந்து போய்கிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதுக்கு கருத்து தெரிவிங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் சொல்வதற்கெல்லாம் இல்லை. தயவு செஞ்சு இதை பற்றி நாலு பேர்த்திட்ட பேசுங்க. சூழ்நிலை வந்துட்டு ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கிறத எல்லாருமே உணர்வோம். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாகவே விஞ்ஞானிகள் எல்லாம் இந்த புவி வெப்பமயமாதல் அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காலநிலை மாற்றத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அது எல்லாமே உதாசீனப்படுத்திக்கிட்டே ஒவ்வொரு நாடும் தனது வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் கரியமில வாயுவை அதிகமாக வெளியேற்றுறது, இப்படியே வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் நிறைய விஷயங்கள் நடக்குது. அரசாங்கம் ஒரு பக்கம் அது நாட்டோட வளர்ச்சிக்காக பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறது. நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட எதிர்காலம் அல்லது நம்ம குழந்தைகளோட எதிர்காலம் அப்படின்ட்டு ஒரு சிலர் விவசாய நிலத்தை அழித்து தான் பட்டா போடுறாங்க, அதை வந்துட்டு பிளாட்டாக பிரிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே அதில் போய் முதலீடு பண்ணுறோம். அந்த முதலீடு பல மடங்கு பணமாக திருப்பி வந்து நம்ம குழந்தைகளை காக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உண்மையாகவே அந்த பணமெல்லாம் பெருகி தான் வரப்போகுது. ஆனால் அழிக்கப்பட்ட காடுகள் திரும்பி வரப்போகிறது இல்லை. அதன் காரணமாகவே பார்த்திங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக விஞ்ஞானிகள் சொல்லிக்கிட்டு இருந்தது மெய்ப்பிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி செல்சியஸ் பார்த்திங்கன்னா வெப்பநிலை அதிகமாகிட்டே இருக்கும். அது இந்த வருடம் வந்துட்டு சொல்ல முடியாத அளவுக்கு வெப்பம் வந்து அதிகமாகிடுச்சு. நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம முன்னாடி இருந்த காலத்தில் இருந்த வெப்பநிலைக்கும் இப்போ இருக்க வெப்பநிலைக்கும் கால மாற்றம் ரொம்ப கொடுமையாக நடந்து கொள்ளுது அப்படின்னா அது மிகையல்ல. பாலைவனத்தில் வசிப்பது போல் ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி உள் மாவட்டங்களில் ஒரு அஞ்சு மாவட்டங்களில் அதிகமாக வெயில் பதிவாகுதுன்னு சொல்ல போனாலும் இது எல்லா மாவட்டத்துக்கும் பருவதற் பரவுவதற்கும் இந்தியா முழுக்க பரவுவதற்கும் ரொம்ப காலம் எடுத்துக்க போகிறதில்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. அதனால் சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா, பல பேர் இதை பற்றி பேசிட்டாங்க. அடியேனும் நிறைய இடங்களில் குறிப்பிட்டு இருக்கின்றோம். மரக்கன்று அப்படிங்கிற ஒன்று தான் மனிதத்தை காப்பாற்ற போகுது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த மரக்கன்று ஒன்று இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறதையும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. என்ன எப்பவும் பேசுகிறதானேன்னு கடந்து போகாதீங்க. கடந்து போவதற்கான காலம் அப்படிங்கிறது இது அல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், நாங்கள் வந்து நகரப்பகுதிகளில் இருக்கோம், நாங்கள் எங்கே போய் வந்து மரம் நடுறது அப்படி இப்படின்னு ஏதாச்சும் நம்மளுக்கு தோணுச்சுன்னா ஒரு துளசி செடி கூட நம்மளால் வாங்கி வைக்க முடியாதா அப்படிங்கிறத உங்களுக்குள்ளே கேட்டுக்குங்க. எங்கே இருந்தாலும் ஒரு துளசி செடி நம்ம சின்னதாக வந்துட்டு பூச்செடிக்குன்னு ஒரு பாத்திரத்தில் அல்லது சின்ன சின்ன தாவரமாவது வளர்க்கணும் இல்லையா? இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா நினச்சி எல்லா இடத்துலையும் பிளாட்டை வாங்கி குவிங்க, கோடி கோடியாக உங்களுக்கு பணம் வரும், இல்லைன்னெலாம் சொல்லலை நாளைக்கு விற்கும் போது. ஆனால் ஒன்றே ஒன்றை பண்ணிடுங்க, அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு மரக்கன்றை ஓரமாக நாளைக்கு வீடே கட்டினாலும் சரி, அந்த வீடு கட்டுறப்ப அடிபடாத வகையில் ஒரு நாலஞ்சு மரக்கன்றை வச்சு விடுங்க. தென்னம்பிள்ளையை வைங்க, அல்லது உங்களுக்கு வாழை மரம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா வைங்க. தயவு செஞ்சு காட்டை அழித்து அதை வீடாக மாற்றுறதுக்கு நிலமாக பண்ணுனாலும் அதை வாங்கினாலும் தயவு செஞ்சு அங்கே மரத்தை வச்சுருங்க. ஒன்று ரெண்டு மரமாவது அந்த இடத்துல வச்சுருங்க. இது நமக்காக அல்ல, நம்ம ஆசை ஆசையாக வளர்க்கின்ற வளர்க்கின்ற குழந்தைகள் அவங்க வந்துட்டு பணக்காரங்களாக வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அவங்க இந்த மாதிரி காலநிலைகளில் பாதிக்கப்பட்டு தனது வாழ்வையே இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு வேண்டுகோள். இது நிறைய விஞ்ஞானிகள் அறிவியல் பூர்வமாகவும் எடுத்து விளக்கிட்டாங்க. இப்படியே போனால் என்ன நடக்கும் அப்படின்னே தெரியாதுங்கிற அளவுக்கே போயிடுச்சு. நிறைய பனிப்பாறைகள் உருகுது, கடல் மட்டம் உயருது. கடல் மட்டம் உயருதுன்னா நமக்கு என்ன நினைப்போம், ஒவ்வொரு சென்டிமீட்டர் உயரும் போது நிலப்பரப்புகள் எல்லாம் தண்ணீருக்குள்ளே போகும். இப்போ வாழ முடியாது. கடற்கரை ஓரத்தில் இருக்கவங்கெல்லாம் இப்பயும் அந்த கடல் சீற்றமெல்லாம் ஏற்படுதுன்னா காரணம் அதுதான். இன்றைக்கி அவங்களுக்கு, நாளைக்கு உள் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு, அப்புறம் மேடு பகுதிகள் எல்லாமே அதுக்கு அடங்கும் அல்லவா? அதனால் அதற்கு ஒரே தீர்வு அப்படின்னா, ஒரு தீர்வுன்னு சொல்ல முடியாது, அதிலும் ஒரு தீர்வு அப்படின்னா மரங்களை நட்டு வளர்த்தல் அப்படிங்கிறது. நாட்டு மரமாக வளருங்க. இந்த நாட்டில் இருந்த மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டு மரங்களை தேடி தேடி வளருங்க. புளிய மரமாக இருந்தாலும் சரி, வேப்ப மரமாக இருந்தாலும் சரி, பனை மரமாக இருந்தாலும் சரி, தென்னை மரமாக இருந்தாலும் சரி, நல்ல அதாவது சில நேரங்களில் புயல் காற்று வீசும் போதும் கூட பார்த்திங்கன்னா நம்ம நாட்டை சார்ந்த அந்த நாட்டு மரங்கள்லாம் விழுகாமல் இருக்கும். அது வேர் பிடிச்சு நல்ல தனித்தன்மையோடு நின்றுக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட மரங்களை வாங்கி வளருங்க. இந்த தோட்டம் காடு அப்படின்னு இருக்குன்னா அங்கங்கே ரெண்டு ரெண்டு மரத்தை நாச்சியும் வச்சு விடுங்க. காட்டை வீணாக போடாதீங்க. இல்லை எங்களுக்கு அதுக்கான வாய்ப்பே இல்லை, எங்களுக்கு நிலமே இல்லை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இன்றைக்கும் கிராம ஊராட்சிகளில் ரொம்ப சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஊராட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். அவங்கெல்லாம் அந்த புறம்போக்கு நிலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பவும் அடியேன் பார்க்க முடியும். எங்கள் பகுதிகளில் சில நகராட்சி தலைவர்கள், அந்த ஊராட்சி தலைவர்கள்லாம் அங்கே இருக்க புறம்போக்கு நிலத்தை ஃபுல்லாக வேப்ப மரம் புளிய மரமாக வச்சு கடந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் அது ஒரு காடு அளவுக்கு மாற்றிருக்காங்க.
அந்த மாதிரி உங்கள் பகுதிகளில் ஏதாச்சும் ஊராட்சி தலைவர்கள் தெரிகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரக்கன்றை வாங்கி கொடுத்து அதை பராமரிக்க உதவுங்க. குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க. எங்கேயாச்சும் ரோட்டு ஓரத்தில் மரத்தை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணியை கொண்டு போய் ஊற்ற கற்றுக் கொடுங்க. மரம் நட்டு வளர்க்குறதும் ஒன்று தான், மரம் காஞ்சி போகாமல் அதை காப்பாற்றுறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறதும் ஒன்று தான். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கோடி கோடியாக பணம் வரும் நிலத்தை விற்றா, இல்லைன்னா சொல்லலை. வாழ்க்கை ரொம்ப ஆடம்பரமாக இருக்கும், ஏசி காரில் போகலாம், ஏசி வீட்டில் இருக்கலாம், எல்லாம். ஆனால் இயற்கை அப்படிங்கிற ஒன்றை பகச்சுக்கிட்டோன்னா அந்த வாழ்க்கையே இருக்குமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. எதிர்மறையாக பேசலை, அந்த காலகட்டத்துக்குள்ளே நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சும் இன்னும் அஜாக்கிரதையாக இருந்தோம்னா இந்த பருவநிலை மாற்றம் நம்ம எப்படி பாதிக்கப் போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இப்பயே பருவம் தவறி மழை பெய்யுது, எலினோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. வருடம் முழுவதும் பெய்ய வேண்டிய மாதிரி ஒரே நாளில் கொட்டி தீர்த்துருது. அப்புறம் வீட்டில் வெள்ளம் சூழ்ந்துக்குச்சு, எங்களால் வெளியே வர முடியல, இப்படி பாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல. அதில் விலை மதிப்பற்ற பல உயிர்களும் பறி போகின்றன. நம்ம கண்ணு முன்னாடியே நடக்குது. தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்காக இருக்கட்டும், சென்னையில் அடிக்கடி ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்காக இருக்கட்டும், இதெல்லாம் அதிக மழைப்பொழிவு. இதே வந்துட்டு உள்புற மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டால், மத்தியப்புற மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஈரோடு, கரூர், திருப்பூர், இது எல்லாம் எப்போவுமே மழையும் பெய்யறதில்ல, வெயிலும் வாட்டி வதைக்குது. அப்போ அந்த சீதோஷ நிலை முற்றிலுமாக மாறிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் அறிகுறிகளாக வச்சுக்கிட்டு நம்ம நாமே மாற்றிக்கிட்டு காடுகளை நல்ல வளப்படுத்த அரசும் முன்வரணும். அதே போல் இந்த மாதிரி மனைகள் பிரித்தாலுமே, மனைகளை நீங்கள் வாங்கினாலுமே நீங்கள் வீடு கட்டுறப்ப பார்த்துக்கலாம். அது வரலும் வந்து அங்கே மரக்கன்றுங்களை வச்சு வளர்த்து வாருங்க. அப்போ தான் நம்மள நம்ம அப்புறம் வரக்கூடிய சந்ததிகள், உங்கள் குழந்தைங்க உங்கள் குழந்தைங்க நிம்மதியாக வாழ முடியும். இன்றைக்கி இருக்க வெயில் இன்னொரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் அதிகமாச்சு அப்படின்னா நம்ம பாலைவனத்தை விட மோசமாயிடும் இப்போ போகிற நிலைமையை பார்த்தா நம்ம பகுதிகள் எல்லாம். அப்போ அந்த குழந்தைகள் எப்படி வாழ்வாங்க, அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், இனிமேல் விவசாயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அடியேன் மன்றாடி கேட்டுக்கொள்வது, மரம் வைக்க உதவுங்க. அதே போல் மரம் வையுங்கள். உங்களால் முறைய முடியவில்லை என்றால் அருகாமையிலே நிறைய புண்ணிய ஆத்மாக்கள் மரத்தை வைத்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதேனும் உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால் பத்து மரம் வாங்குறதுக்கு அவங்களுக்கு காசு கொடுங்க. அவங்க யாரையும் ஏமாற்ற போகிறதில்ல. நிறைய தன்னார்வலர்கள் மரத்தை வளர்த்தி கொடுக்குறாங்க. இன்றைக்கும் கிராமப்புற பகுதிகளில் நிறைய ஊராட்சி பகுதிகளில் குளக்கரையில எல்லாம் பனைமரம் விதை வச்சு நட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே இயற்கையை சமநிலைப்படுத்த உதவும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி கிராமப்புறங்களில் போய் அந்த மாதிரி சேவைகள் யாராச்சும் செய்கிறாங்க அந்த அறக்கட்டளையில் இருந்துன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை உதவி செய்யுங்க. மீண்டும் இந்த இயற்கை தன்னை சமநிலைப்படுத்தி கொள்ளும்.
எந்த இடத்துல அப்படின்னா அது நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். எப்போ நாம் இயற்கையை மீறி நாம் தான் பெரியவன் என்று நினைக்கின்றோமோ அப்போ இயற்கை தன்னை சமநிலைப்படுத்தி கொள்ளும். அப்போ நிறைய விலை கொடுக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. அடியனுடைய சிறிய விண்ணப்பம், மீண்டும் சொல்வது, இதை பற்றி நாலு பேர்த்திட்ட பேசுங்க. நாலு பேர்த்திட்ட பேசினா ஒருத்தராவது சரி நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு சின்ன மரக்கண்ணையாச்சும் வாங்கி வளர்ப்பாங்க. இல்லை போடா எல்லாத்துக்கானது நமக்கு ஆகுது அப்படிங்கிறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. நம்ம எல்லாத்தையும் அப்படி கணக்கில் எடுத்துக்க முடியாது. அந்த நாலு பேர்த்தில் ஒருத்தர்கிட்ட அந்த மாற்றம் வருது, அது உங்களிடம் இருந்து ஆரம்பிக்கட்டும், நம்மிடம் இருந்து ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு தான் கேட்டுக்கொள்கின்றோம்.